உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக பார்க்க போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள்ட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் சம்பந்தமாக ஒரு சில கேள்விகள்லாம் பத்திரிகையாளர்கள் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு திருமா அவர்கள் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு சில பதில்கள் எல்லாமே கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பதில்களின் மூலமாக ஒரு கிளாரிட்டி வந்து கிடச்சிருக்கு. அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இன்னாரை இன்னாருக்கு எதிராக நிப்பாட்டணும், இன்னாரை இன்னாருக்கு எதிராக நிறுத்துவதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில போதாமைகள் இருக்கு இல்லையா, அந்த போதாமைகள் சம்பந்தமாக மக்கள் விவாதித்து விடக்கூடாது என்று திட்டமிட்டு ஒரு சில நரேட்டிவ்லாம் செட் பண்ணுறாங்க. ஸோ அந்த நரேட்டிவ் எல்லாத்தையுமே திருமா அவர்கள் தன்னுடைய பதில்கள் மூலமாக உடைத்திருக்கின்றார் அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடிகின்றது. ஸோ அந்த பதில்கள் என்ன, அந்த கேள்விகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தமிழ்நாட்டில் ஒரு சில மரபுகள் எல்லாமே இருக்குது. அதாவது எதிர்கட்சிகளை யாரும் புகழ மாட்டாங்க. எதிர்கட்சிகள்கிட்ட ஒரு சில நற்பண்புகள் இருந்தாலும் கூட எதிர்கட்சிகளை பெரும்பாலும் யாரும் புகழ மாட்டாங்க. இப்போ நீங்கள் சமீபத்தில் செல்லூர் ராஜு அவர்கள் வந்து எடுத்துங்க. அவர் காங்கிரஸ் கட்சியினுடைய ராகுல் காந்தி அவர்களுடைய எளிமை சம்பந்தமாக ஒரு பதிவு போட்டிருந்தார். ராகுல் காந்தி வந்து ரொம்ப எளிமையாக வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தார். அந்த பதிவை போட்டுட்டு உடனடியாக செல்லூர் ராஜு அவர்கள் நீக்கிவிட்டார். ஏன்னா ராகுல் காந்தி வந்து ஒரு எதிர்கட்சி. அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அரசியல் களத்தை ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு எதிர்கட்சி, காங்கிரஸ் வந்து ஒரு எதிர்கட்சி. ஸோ அந்த எதிர்கட்சியை புகழ்ந்ததன் விளைவால் செல்லூர் ராஜுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகளின் விளைவால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த பதிவு வந்து நீக்கிட்டார். ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு சில மரபுகள் வந்து இருக்குது. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, அரசியல் களத்தில் இந்திய நாட்டிலேயே ஒரு மரபுகள் இருக்குது. எதிர்கட்சிகள்கிட்ட நற்பண்புகள் இருந்தாலும் கூட அதை விமர்சனம் தான் பண்ணணுமே ஒழிய ஒருபோதும் பாராட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி மரபு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி மரபுகள் எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டவர் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் வந்து எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட நற்பண்புகள் இருந்தாலும் சுட்டி காட்டுவார், அதே மாதிரி தவறுகள் இருந்தாலும் சுட்டி காட்டுவார். இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைய தினத்தில் காலையில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அந்த ப்ரெஸ் மீட்டில் திருமா அவர்கள்ட்ட ஒரு சில கேள்விகள் விஜய் சம்பந்தமாக கேட்டிருக்கிறாங்க. முதல்ல விஜய் வந்து என்ன ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, கடலூரில் மீனவர்கள் எல்லாத்தையுமே திரட்டி ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்காக திட்டமிட்டிருக்கின்றார் விஜய் அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மீனவ மக்களுக்கு இலங்கை கடற்படையின் மூலமாக ஏற்படும் அட்டூழியங்களை கண்டித்து என்ன பண்ண போறாரு, தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு போராட்டம் வந்து நடத்த போறாங்க. அந்த போராட்டத்துக்கு அனுமதி கூட கேட்டிருக்காங்க. அனுமதி எப்படி தர்றாங்க அப்படின்றது தெரியல. தமிழக அரசாங்கம் ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு பல்வேறு வகையான நெருக்கடிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அனுமதி எப்படி தரப்போறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மீனவர்களுக்கு ஆதரவாக போராட்டம் நடைபெறப் போகின்றது. அந்த போராட்டத்தில் விஜய் அவர்களும் கூட கலந்து கொள்ளப் போவதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. ஸோ இந்த செய்தியை தான் திருமா அவர்கள்ட்ட இன்னைக்கு காலையில் ப்ரெஸ் மீட் வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி விஜய் அவர்கள் ஒரு போராட்டம் பண்ண போகிறாரே, மீனவர்களுக்காக போராட்டம் பண்ண போகிறாரே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. உள்ளபடியே நான் வரவேற்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்ளபடியே விஜய் அவருடைய இந்த போராட்டத்தை நான் வரவேற்கின்றேன். மக்களுடைய பிரச்சனையை கையில் எடுப்பது என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி திருமா அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இதுவே நீங்கள் வந்து விஜய்க்கு வந்து எதிர்கட்சியாக யார் யாரெல்லாம் இருந்துக்கிருக்காங்களோ அவங்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டு பாருங்கள். உள்ளபடியே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து ஒரு ஆக்டிங், இது நடிப்பு, இது மீனவருடைய வாக்குகளை கவர்வதற்காக செய்கின்றார் அப்படின்ற மாதிரி எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ரேமிங் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு ஃப்ரேமிங் பண்ணுகின்ற விஷயம்லாம் நம்ம பார்க்க முடியும். ஆனால் திருமா அவர்கள் வந்து அப்படி கிடையாது. திருமா அவர்கள் கூறிய பதில் என்பது உள்ளபடியே வரவேற்கிறேன் இருக்காரு. ஸோ அதான் ஆரம்பத்தில் இத்தனை உதாரணங்கள் சொன்னேன். இந்திய நாட்டில் இருக்க ஒரு மரபுகள் எல்லாத்தையுமே உடைத்தவர் திருமாவளவன் அவர்கள். எதிர்கட்சியிட சில நற்பண்புகள் இருந்தாலும் கூட அதை பாராட்ட வேண்டும் என்று பாராட்டுகின்ற ஒரு நற்பண்புகளை கொண்ட ஒரு நபர் தான் திருமா அவர்கள். இது இப்போ மட்டும் கிடையாதுங்க. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த உடனேயே இந்த ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், விஜய் அவர்களை வரவேற்கின்றேன் அப்படின்ற மாதிரி திருமா அவர்கள் சொன்னார். அது மட்டும் கிடையாது, பல கோடி ரூபாய் பணம் வாங்கி நடித்து கொண்டிருக்கின்ற ஒரு உச்ச நடிகர் அரசியலுக்கு வருவது என்பது வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி திருமா அவர்கள் தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அதே மாதிரி விஜய் அவர்களும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பானை சின்னத்தை வந்து அங்கீகாரமாக பெற்றாங்க இல்லையா, அதற்காக விஜய் அவர்களும் கூட வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் எந்த விதமான முரண்பாடுகளும் கிடையாது. ஆனால் இடையில் இருந்து கொண்டு சில பேர் என்ன பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு போட்டியை உருவாக்கும் விதமாக, ஒரு விமர்சனத்தை உருவாக்கும் விதமாக விஜய் கட்சியை சார்ந்தவர்களும் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் மோதிக்கொள்ள வேண்டும் என்ற காரணத்துக்காக திட்டமிட்டு ஒரு சில நரேட்டிவ்லாம் செட் பண்ணுறாங்க. அந்த நரேட்டிவ் மூலமாக தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் ஒரு சில போதாமைகள் உள்ளபடியே இருக்குது. அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களுடைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு அரசாங்கத்தில் போதாமைகள் இருக்க தான் செய்யுது. அப்போ இந்த போதாமைகளை நோக்கி யாரும் விவாதங்கள் நகர்த்தி விடக்கூடாது, இந்த போதாமைகள் நோக்கி யாரும் பேசிவிடக்கூடாது, இந்த போதாமைகள் சம்பந்தமாக தமிழ்நாட்டில் வந்து மக்களிடையே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிவிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இடையில இருந்துக்கிட்டு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, மோதல்களை உருவாக்கி அதன் மூலமாக விவாதங்கள் எல்லாத்தையுமே மடைமாற்றம் பண்ணுவாங்க. அதாவதுங்க, தமிழ்நாட்டில் வந்து செய்திகளை செய்திகளாக சொல்லாமல் இதுதான் செய்தி அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறாங்க. இதுதான் செய்தி, இதை பற்றி மட்டும் தான் நீ பேசணும், இதை பற்றி மட்டும் தான் விவாதங்கள் உட்படுத்தணும், நீ வேற ஒரு விஷயத்தை கையில் எடுத்து விவாதங்கள் பண்ணிவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு திட்டமிட்டே ஒரு நரேட்டிவ் வந்து உருவாக்குவாங்க, ஒரு திட்டமிட்டே ஒரு அஜெண்டா வந்து உருவாக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி அஜெண்டா எல்லாத்துக்குமே ஈல்டாகாமல் திருமா அவர்கள் தன்னுடைய கருத்தை நியாயப்படி வெளிப்படுத்தி இருக்கின்றார் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா போராட்டம் பண்ணட்டுமே, போராட்டம் பண்ணட்டும், அவங்க வந்து விளம்பரத்துக்காக பண்ணுறாங்களோ இல்லை அரசியலுக்காக தமிழக வெற்றி கழகம் பண்ணுறாங்களோ, பட் இருந்தாலும் போராட்டம் பண்ணட்டும். அந்த மக்களுடைய தேவைகள் ஒன்று இருந்துக்கிட்டு தான் இருக்குது, மீனவ மக்களுடைய தேவைகள் என்று ஒன்று இருந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ போராட்டம் பண்ணட்டும். ஆனால் போராட்டமே பண்ணக்கூடாது, போராட்டம் பண்ணுவதான் நடிப்பு அப்படின்ற மாதிரி இங்கே ஃப்ரேமிங் பண்ணுவதற்கு வந்து ஒரு சில இணையதள கைக்கூலி எல்லாமே இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்றத பார்க்க முடிகின்றது. இது விஜய் அவர்களுக்கு மட்டும் கிடையாது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் கூட இப்படிதான் வந்து ஒரு ஃப்ரேமிங் வந்து செட் பண்ணானுங்க. அதாவது மக்கள் மத்தியில் நன்மதிப்புகள் வந்து விடக்கூடாது, இதை வந்து மக்களுடைய பிரச்சனையை எடுத்து பேசுகிறான் அப்படின்னா மக்கள் இவன் பக்கம் போயிடுவாங்களே அப்படின்ற காரணத்துக்காக திட்டமிட்டு எவ்வளோ தூரம் அவதூறுகள் பரப்ப முடியுமோ அவ்வளவு தூரம் இணையதள அடியாட்களின் மூலமாக அவதூறு பரப்புகின்ற காட்சிகளையும் கூட நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ விஜய் வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு வந்து போனார். உடனே வந்து அவர் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரேமிங் பண்ணணுமோ, எந்த அளவுக்கு வந்து டீப் ப்ரொமோட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு டீப் ப்ரொமோட் பண்ணுவதற்காகவே இணையதள அடியாட்கள் வந்து இறக்கி விட்டாங்க. வேங்கை வயலுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே எந்த அளவுக்கு அவரை வந்து டீ ப்ரொமோட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டீ ப்ரொமோட் பண்ணி அவரை வந்து ஒரு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணுவதற்கான வேலைகள்லாம் பார்த்தாங்க. கீர்த்தி சுரேஷுடைய கல்யாணத்துக்கு போறாரு, ஃப்ளைட்டில் போனார் அப்படின்னா அவர் போகிறாரு, கூட த்ரிஷா போகிறாங்க, இன்னும் பணியாட்கள்லாம் போகிறாங்க. ஆனால் வந்து த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்ற மாதிரி எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து வந்து விமர்சனம் பண்ணாங்க இந்த இணையதள அடியாட்கள். ஸோ இதே மாதிரி தான், இதே நீங்கள் கான்செப்ட் எடுத்துங்க, திரும்ப அவர்களுக்கும் அதான் பண்ணாங்க. மக்கள் மத்தியில் நன்மதிப்புகள் வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ற மாதிரி திருமாவர்கள் அறிவித்த உடனே திருமாவர்கள் வந்து ஒரு மாநாடு நடத்தின உடனே ஒரே நாள மது கடையில் மூடிடுவாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சக தோழமை இயக்கத்தை சார்ந்தவர்கள் நிறைய பேர் விமர்சனம் பண்ணுகின்ற காட்சிகளை நம்ம பார்த்தோம். ஏன் ஒருபடி மேலே போய் திருச்சி சூர்யா வந்து என்ன சொன்னார்னா, இந்த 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 மாநாடே நடக்காது, நான் அடித்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். ஆனால் திருமாவர்கள் மாநாடை நடத்தி காட்டினார். நடத்தி காட்டினது மட்டும் இல்லாமல் பல லட்சம் பெண்கள் கலந்துக்கிட்டாங்க. பல லட்சம் பெண்கள் கலந்துக்கிட்ட உடனே மது ஒழிப்பு என்று சொல்லப்படுகின்ற கான்செப்ட் வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப பரவலாக போச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்ற காரணத்துக்காக பல நபர்கள் என்ன பண்ணாங்க, திட்டமிட்டு திருமாவர்களை அவதூறு பரப்புவதற்கு காரணங்கள் தேடி கொண்டிருந்த தருவாயில் என்ன பண்ணாங்கன்னா, ராஜாஜிக்கு இவர் எப்படிங்க கட்டோட்டு வச்சாரு அப்படின்ற மாதிரி உப்புக்கு சப்பு இல்லாத ஒரு விஷயத்தை தூக்கி கொண்டு வந்து அது சம்பந்தமாக விவாதங்கள் பண்ணாங்க. ஆனால் ராஜாஜி அவர்களுக்கு வந்து இந்த அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் வருட வருடம் என்ன பண்ணுறாங்க, அவருடைய பிறந்தநாள் அன்று அரசு விழாவாக வந்து கொண்டாடுறாங்க. இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ராஜாஜி அவர்களுக்கு வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா சிலை எழுப்பியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி எல்லா வேலையும் வந்து இவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அட் the same time என்ன பண்ணுறாங்க, திருமாவர்கள் மது ஒழிப்பு என்ற கான்செப்டில் வந்து ராஜாஜி அவர்கள் ஒரு தீர்க்கமாக இருந்த காரணத்தினால கட்டோட் வச்ச உடனே திருமாவர்கள் எந்த அளவுக்கு கேவலமாக விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இந்த இணையதள அடியாட்களை உட்காந்துக்கிட்டு கேவலமாக விமர்சனம் பண்ண காட்சிகளை நம்ம பார்க்க தான் செஞ்சோம். ஸோ வந்து மக்களுடைய பிரச்சனையை வந்து யாராக இருந்தாலும் பேசட்டும். மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதன் மூலமாக மக்கள் அவங்க பக்கம் போவாங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க. மாறாக அவர் மேலே அவதூறு பரப்புவது மட்டுமே ஒரு வேலையாக வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு செயல் என்பது ஒரு இழிவான செயல் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை ஒரு நரேட்டிவ் செட் செய்யப்படுகின்றது. விஜய் ரசிகர்கள் எல்லாத்தையுமே அப்படியே கொண்டு போய் விசிகாவுக்கு எதிராக நிப்பாட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டமிட்டு நரேட்டிவ் செட் செய்யப்படுகின்றது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் விஜய் அவர்களும் எங்கேயுமே தங்களுடைய கருத்துக்களை வந்து அவதூறுகள் மாதிரியோ சண்டை போடும் விதமாகவோ பரிமாறிக்கொண்டது கிடையவே கிடையாது. அதை மட்டும் இந்த நம்ம பதிவு பண்ணிக்கிடுவோம். ஸோ வந்து விஜய் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். மீனவ பிரச்சனையை பேசட்டும், இன்னும் எல்லா கட்சிகளுமே பேசட்டும், அட்லீஸ்ட் போட்டிக்காவாச்சும் எல்லா கட்சிகளும் பேசட்டும். அதன் மூலமாக மீனவருடைய பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு முடிவுக்கு வரட்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சி வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.